என்ன சார் நியூஸ் பார்க்கலையா? உங்க சம்பள பிரச்சனைக்காக சிட்டில எல்லாரும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க ரொம்ப சின்சியரா வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படி போடு. நீ தான் வழி நடத்துறியா கண்ணு? என்னடா முட்டை, உனக்கு என்ன பிரச்சனை?
சந்தோஷமா பாஸ், காலைல 8 மணிலேருந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு தான் பில் கட்ட கடைசி நாள். உங்க வேலையை காட்டிங்க பார்த்தீங்களா?
இனிமே தான் என் வேலையை காட்ட போறேன். இப்போ என்ன பண்ணுங்கிற?
பில் கட்டணும் பாஸ்.
சரி, அந்த இபி கார்டை கட்டு. அப்படியே ஏடிஎம் கார்டை கொடு. இந்தா, போயே போச்சு, உன் பில்லை கட்டியாச்சு.
ஹை, நீங்க புத்திசாலி பாஸ். நீங்க வருவீங்க தெரிஞ்சிருந்தா லேட்டா வந்திருப்பனே.
அதான் வேலை முடிஞ்சிருச்சுல்ல, சந்தோஷம் தானே இப்போ உனக்கு?
செம்ம ஹாப்பி. இந்தாங்க boss, service charge.
Thank you. பார்த்துட்டேன்டா.
காலையிலேருந்து உங்களுக்கு செம்ம கலெக்ஷன் பழுகுது. உங்க காட்டுல தான் சார் மழையே பெய்யுது. ஆமா, இம்மா தூண்டு செல்போனை வச்சுக்கிட்டு மொத்த பேர் செய்யற வேலையை ஒத்த ஆளு செய்றியே, நீங்க ரொம்ப பெரிய ஆளு சார்.
ஆ, என்னண்ணா செய்யறது, வயிறுன்னு ஒன்று இருக்குல்ல. வரட்டா?
ஏண்டா அடம் பிடிக்கிற? இந்தா சாப்பிடு சாப்பிடு. சாப்பிடுறா, அடம் பிடிக்காதடா. அங்க பாரு அங்க பாரு, சாப்பிடுறா. இப்ப நீ சாப்பிடல அங்க இருக்கிற அனிமல்ஸ் எல்லாத்தையும் எழுப்பி விட்டுருவேன். சாப்பிட மாட்டியா? இரு வரேன்.
இவங்க தாங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸு. நாங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கனவுங்களோட சென்னைக்கு வந்தோம். எங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு கதை இருக்கு. அது என்னன்னு தாங்க நீங்க பார்க்க போறீங்க. டேய், என்னங்கடா ஆச்சு? எல்லாரும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கீங்க.
மச்சி, எய்த்த விட்டாண்டி ஒரு குரங்குட்டி பெத்து வச்சுக்கிட்டு டெய்லி வண்டலூர் ஜூ மாதிரி எங்களை வேடிக்கை ஆடிட்டு இருக்காப்பா.
வர வர குழந்தைங்களுக்கு விளையாட்டு காட்டுற கேரக்டர் ஆயிட்டாங்கப்பா.
டேய், அதை விடுங்கடா. நம்மளாம் எப்படி இருக்க வேண்டியங்க தெரியுமா?
எப்படி?
ப்ரொஃபசர், நான் உட்காரலாமா?
ம், உட்காரு.
Thank you. நான் காலையில ரெடி ஆயிட்டேன் ப்ரொஃபசர்.
ஆ, இந்த புக்கில் 3ஆம் பக்கத்தை எடு.
இன்னைக்கு என்ன பாடம்? 3 பக்கம் 1 2 3 எடுத்துறேன் ப்ரொஃபசர்.
அதுல இருக்கிறத 200 தடவை படி.
200 தடவை.
ஆமா.
நீராரும் கடலொடுத்த நிலமடந்தை கேளிலொழுகும். இதை ஏன் 200 தடவை படிக்க சொல்றாரு? ஓ, ஒருவேளை மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நினைக்கிறேன். நம்ம சரித்திரத்தை நினைச்சு பார்க்கலாம்.
ஆடுறி
என்ன பாட்டுங்க?
அந்த பாட்டுத்தே.
மீச நரைச்சாலும் குசும்புக்காரன்.
கள்ளி சும்மா கம்முன்னு தான் இருக்கா.
என்ன?
ஐயா அடங்கவே மாட்டியா ஐயா?
ஊஞ்சல தொலைக்க சொன்னா என் காலைய தொலைக்க சொன்ன. நான் இல்லைன்னா இந்த வீட்டுல எந்த வேலையும் நடக்காத. போடி, போய் வேலையை பாருங்கிறல்ல. அப்புறமா வாடி. பாத்துட்டியலா?
பார்த்து தொலைச்சிட்டாயா?
இன்னைக்கு பேப்பரை பாத்துட்டீங்களான்னு கேட்டேன்.
ஐயோ, பெருசு கேள்வி கேட்கும் போல இருக்க.
என்னாச்சு?
வழக்கம் போல இந்த வருஷமும் ஃபெயில் ஆயிட்டேன்.
பாஸ் ஆனாதான் ஏன் வருத்தப்படணும்? பயிலானதுக்கே வருத்தப்படுற? படிப்பு தான் முக்கியம் முக்கியம்னு இந்த ஊர் சமுதாயத்தை மீறி படிச்சியல்ல, இப்ப தெரியுதா ஐயா உங்க அருமை?
நான் செஞ்சது தப்பு தான். அதுக்கான தண்டனையா இந்த ஊரை விட்டே போயிடலான்னு இருக்கேன்.
என்னது நடந்ததுக்கு பரிகாரம் தேடாம இந்த ஊரை விட்டு போறேன்னு சொல்றீங்களா? அது உங்களுக்கு கோலத்தனமா தெரியல?
அதுக்காக நடக்கிற காட்டுப்புற எடுத்தான் வீரம் நினைச்சிட்டு இருக்குது. முட்டாள்தனம் இல்லைங்களா ஐயா?
அந்த காட்டு மிராண்டி பய கூட்டத்துல உங்க அப்பனும் ஒருத்தன் தாங்கிறத மறந்துடாத ஐயா.
அப்படி பார்த்தா அதுல நானும் தாங்க ஒருத்தன். ஆனா அதை நினைச்சு பெருமைப்பட முடியலைங்க ஐயா.
வாங்கய்யா, எல்லாரும் வாங்கய்யா, வந்து படிங்கன்னா எவன் வருவான்? எல்லாம் மெதுவா தான் நடக்கும்.
மெதுவானா எம்புட்டு மெதுவாங்க ஐயா. ஐயா அதுக்குள்ள நான் செத்துருவோம் போல ஐயா.
புரியுது இல்ல?
நான் போறேன் ஐயா.
போறேன்னு சொல்லாதய்யா, போயிட்டு வரேன்னு சொல்லு. அந்த நம்பிக்கை தான் வீட்டுல உள்ளவங்களுக்கு எல்லாம் முக்கியம். யோ கணக்கு, அங்க எனக்கு தெரியாம எவ்வளவு கணக்கு பண்ணிக்கிட்டு இருக்க?
யா
கூப்பிடுறது காதுல விடல.
விழுது விழுது சொல்லுங்கய்யா.
வாயா, இவரே எங்கேயோ ஏதோ படிக்க போறாராம், இனிமே இங்க இருக்க மாட்டாராம்.
ஆ ஐயோ ஆ
அவருக்கு ஏதாவது டிக்கெட் பாரு அனுப்பிச்சு விட்டுருவோம்.
செம்ம டிக்கெட் ஒன்று இருந்ததுயா, அதை தான் நேற்று நீங்கள்
யோ பையன் கேட்ட போறான்.
அதை நேற்றே அமிச்சையா.
யோ பஸ் டிக்கெட்டை சொன்னையா.
பஸ் டிக்கெட்டா?
சென்னைக்கு போய் நல்லா படிச்சு 10வது பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் உங்களையும் கூட்டு போறேன் ஐயா.
இந்த ஊரை விட்டு நான் எங்கேயும் வரமாட்டேன், நீ போப்பா.
அப்போ நான்
ஐயா, நீங்க போகிறதுக்கு முன்னாடி உங்க ஞாபகமா இந்த அப்பாவுக்கு ஏதாவது கொடுத்துட்டு போங்கய்யா.
ஐயா உங்களுக்கு என் உயிரை கொடுக்க முடியாது, இதை தரையா.
ஆ.
வர்றையா. உலகம் பிறந்தது ஹாய் எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, இந்த கடையும் இருப்பது எனக்காக. Hi boss.
இது பாஸா? நான் இல்ல பாஸ், நீ தான் பாஸ். என் மண்டையில நிறைய இருக்குது, உன் மண்டையில தான் ஒண்ணுமே இல்ல.
Okay okay, one help.
என்னது?
இங்க 10ஆம் கிளாஸ் படிக்கிற ஸ்கூல் எது இருக்கா?
நான் என்ன போஸ்ட்மேனா? வரவன் போறவனுக்கெல்லாம் வழி சொல்றதுக்கு? காலங்காத்தால கடுப்பேத்தாத போயா.
யோ என்ன அது டீல ஈ செத்து கிடக்கு?
பாஸ் எத்தனை செத்து எடுக்கு?
ஆ, ஒரு ஈ தான்.
அப்போ அது டீ,
ரெண்டு ஈ இருந்தா
அது காஃபி.
புரியல இல்ல?
என்னய்யா நீ காலாங்காத்தால் தத்துவம் பேசினுக்கிற?
Wait and see. T E A T C O F F E E coffee. டீல எத்தனை இ இருக்கு?
ஒரு ஈ இருக்குது.
ஒரு இ. காஃபில எத்தனை இ இருக்கு? 2. 1 2.
தெய்வமே என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. சார், நீங்க இங்கிலீஷ் ப்ரொஃபஸர் தானே? பார்த்தாலே தெரியுது, தலை பூரா ஒரே மூளை தான், ஒண்ணுமே பண்ண முடியாது. அதான் ஆண்டவன் மூளையை உங்களுக்கு கொடுத்துட்டு முடிய அவன் எடுத்துக்கினான். சொல்லுங்க பாஸ்.
இங்க 10ஆம் கிளாஸ் படிக்கிற ஸ்கூலு.
பாஸ், அங்க ஒருத்தர் வராரு பாருங்க, அவர்கிட்ட நீங்க போங்க.
ஆமா,
நீங்க போக வேண்டிய இடத்துக்கு அவரே கூட்டின்னு போயிடுவார்.
உங்களுக்கு மூஞ்சி எல்லாம் முடியா இருக்கு, எனக்கு முடியே இல்லாம இருக்கு. Hi sir, are you professor?
நீங்க வெளியூரா?
யா சார், 10ஆம் கிளாஸ் படிக்கிற ஸ்கூல் தேடிட்டு இருக்கேன் சார்.
என்ன வேணும் உங்களுக்கு? ஏன்?
நான் படிக்கணும்.
நீங்களா படிக்கணுமா?
எஸ். Yeah.
நான் இருக்கேன், வாங்க.
Oh God,
உட்காரு உட்காருங்க.
carry on sir.
Ah, ஹிந்தி வேறயா?
சலோ, இனிமே எல்லாமே ஸ்டார்ட் தான்.